Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் வகை தாங்க. ஸ்வீட் கேழ்வரகு பூரி, சரிங்களா? இனிப்பு கேழ்வரகு பூரி. வாங்க பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ நான் வந்து 2 கேழ்வரகு மாவு 2 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேங்க, சரிங்களா? ஒரே அளவு. அதே ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம வறுத்துக்கலாம். முதல்ல இதை வறுத்துக்கலாம். அடுப்பற்ற வச்சிடலாங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க எள்ளு. இதை வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துடலாங்க. பார்க்கலாம். எள்ளு வறுத்து ஓரமாக வச்சாச்சுங்க. அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வறுபட்டுரும். இப்போ நம்ம ஒரு கிண்ணம் வெல்லம் எடுத்துருங்க, அதை இதில் போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி விட்டுடலாம். ஒரு 1.25 கிண்ணம் விடலாங்க, ஏன்னா இந்த மாவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதையும் கரைச்சிக்கலாம். இது கரெக்டுங்க, பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் அந்த மாவை இந்த கிண்ணத்துலேருந்து எடுத்துடலாம். இதை பார்த்துக்கலாம். இந்த எள்ளையும் இதுலேயே போட்டுடலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே நம்ம ஒரு 2 பிஞ்சு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தேவைன்னா ஒரு அரை கப்பு தேங்காய் பூ கூட போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் பூ போடாத பண்ணுறேன். அந்த குழந்தைங்க ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸில் கூட ஒரு 5லேருந்து 10 வயசு குழந்தைங்களாம் எடுத்துன்னு போவாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக கொடுத்து அனுப்பலாம். இருங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ சாஃப்டாக இருக்குங்க, அதனால தான் எண்ணெய் விட்டுக்கோங்க. நெய் இருந்தால் நெய் கூட விட்டுக்கலாம், சரிங்களா? நம்மளுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை விட்டுக்கலாம். இப்போது இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் பாகுலால் சும்மா கரைச்சி வச்சுருக்கோம், அந்த தண்ணியை ஊற்றி இதை பிசைஞ்சிட வேண்டியதாங்க. வடிகட்டி பிசைஞ்சிக்கலாம். அதில் தூசு தும்பு இருந்தால் வந்துடும்.
ஏன்னா வெல்லம் தண்ணி சூடாக இருக்குது இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி கிளறிக்கலாங்க. நம்ம வச்ச தண்ணி இதுக்கு சரியாக இருக்கும். அப்புறமா சூடாக இருந்தும் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா இதுலேயே இது கொஞ்ச நேரம் வேகும் இல்லைங்களா, அதனால் அது லிக்விட் ஆகிட்டு தான் நினைக்காதீங்க, சரியாக இருக்குங்க. இது ஆற ஆற, ஏன்னா மாவு உப்பும் இல்லைங்களா, அதனால் இப்போ கொஞ்ச நேரம் இதை நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. நான் ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க, எண்ணெய் கடாயை வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாவு பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி பிசைஞ்சு தான் வச்சேன். இதை சூடாக இருந்தோம் பாருங்கள், மாவு பொங்கி. நான் வந்து இது வீட்டில் அரைச்ச மாவுங்க, அதனால கொஞ்சம் திரி திரியாக இருந்தால இவ்வளோ தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் கடையில் வாங்குகிற மாவுனா ரொம்பவே உங்களுக்கு ஃபைன் பவுடராக இருக்கும். அதனால நீங்கள் வெல்லம் ஒரு கப்புனா ஒரு 3/4 கப்பு இல்லை அரை கப்பு தண்ணி வச்சு அதை கரைச்சிட்டு அதை ஊற்றி பிசைஞ்சிருங்க. இந்த மாதிரி ரொட்டி மாவு பதத்தில் ஒரு 10 நிமிஷம் சூடாக இருந்தவங்க ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பிசைஞ்சு பாருங்கள். அப்படி உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுச்சுன்னா கொஞ்சம் பால் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு பிசைஞ்சிக்கோங்க இந்த மாதிரி ரொட்டி மாவு பதத்தில். சரிங்களா? அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுது. இப்போ எண்ணெய் சூடாக இருந்தோம். இப்போ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக இதில் வச்சு இப்படி தட்டிக்கலாங்க. தட்டி தட்டி நம்ம சுட வேண்டியதான். எண்ணெய் சூடாகட்டுங்க, பார்க்கலாம். ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாக எடுத்துங்க. ஒன்று போட்டு பார்த்துட்டேன் நான். பாருங்கள், இப்படி தட்டி தட்டி நம்ம போட வேண்டியதுதான். பாருங்கள், ஆல்ரெடி ஒன்று போட்டு எடுத்தேன். நல்லா வந்திருக்கு பம் பம்னு. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹெல்த்தியானது. கேழ்வரகு மாவில் ஏதாவது ஒன்று குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. டெய்லி கஞ்சி காசி கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இனிமேல் வரப்போகிறது வெயில் காலம், கூழ் காசி குடிக்கலாம். கேழ்வரகு மாவெல்லாம் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நிறைய பெனிஃபிட் இருக்குங்க இதில். அதனால் கேழ்வரகு மாவு முடிஞ்சளவு யூஸ் பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு.
பாருங்கள், நல்லா வெந்துடுத்து. நான் இன்னும் ஒரு ரெண்டு போட்டு காட்டிடுறேன். பாருங்கள், நம்ம இதில் சோடா எதுவுமே போடலைங்க. வெறும் உப்பு தான் போட்டிருக்கோம், ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கோம், எள். அதிலே பாருங்கள் நல்லா பொங்கி வருது. நான் இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு தேங்காய் பூ தேவைன்னா தேங்காய் பூ கூட போட்டு சூப்பராக இருக்குங்க. அதுவும் போட்டு செய்யலாம். கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை கிண்ணம் தேங்காய் பூ போட்டு செஞ்சிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி, இப்போ மீதை நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சுட்டுட்டு அப்புறம் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நான் சுட்டு முடிச்சிட்டேன். எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், பிரித்து காட்டுறேன். அப்படி தாங்க வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நான் இப்போது சொல்கிற குறிப்பு என்னென்னா, இது வந்து நான் வீட்டில் அரைச்ச மாவு, அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி இழுத்துது. கடையில் வாங்கினா அது ரொம்ப ஃபைன் மாவாக இருக்கும். அதனால் வெல்லத்துக்கு ஒரு கிண்ணம் வெல்லத்துக்கு ஒரு அது முழுகிற அளவுக்கு அரை கிண்ணம் முக்கால் கிண்ணத்துக்கு மேலே வைக்காதீங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ரொட்டி மாவு அதை ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. சூடாக இருக்கும்ல, பிசைய முடியாது நம்மளால் கிண்டிட்டு. அதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு மாவு ரொட்டி பாவு பதத்தில் பிசைஞ்சிக்கோங்க. எப்படி நம்ம பூரி சுடுறோம் அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்கள் தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி நீங்கள் கோதுமை மாவில் கூட செஞ்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் நீங்கள் தேங்காய் பூ வேணுன்னா ஒரு அரை கிண்ணம் தேங்காய் பூ துருவெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு குழந்தைங்களாம் கொடுங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வெல்லம் எள்ளெல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம், பிரேக்ஃபாஸ்ட்டும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துங்க. சரி, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.